சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம எப்போதும் அம்மா உணவகத்துக்கு சாப்பிட போவோம். நம்ம ரூமுக்கும் அம்மா உணவகத்துக்கும் இடையில ரொம்பவுமே பழமை வாய்ந்த ஆட்கள் நடமாட்டமே இல்லாத ஒரு வித்தியாசமான வீட்டை பார்த்தோங்க. ரோட்டு பக்கத்திலே தான் இருந்துச்சு. நிறைய செவுரு அது இதுன்னு செங்கல், சிமெண்ட் தூள் அவ்வளவு வாசப்படி முன்னாடி கிடக்குங்க. பாதிக்கு பாதி இடிஞ்சுதான் இருந்துச்சு. ஆனா வீட்டுக்குள்ள போறதுக்கான எந்த ஒரு வழியுமே இல்லை. கதவு மட்டும் மெயின் டோர் இருந்துச்சு. அது ரொம்பவே அவ்வளோ ஸ்ட்ராங்கா அடைக்கப்பட்டிருந்துச்சுங்க. யாரும் திறக்காதபடி. என்ன ஆச்சு? எல்லாம் அங்க இருந்தவங்க குடி போய் வேற சைடு எதுவும் செட்டில் ஆயிட்டாங்களா என்னான்னு கண்டுபிடிக்க முடியலங்க. அந்த ஓடு இருக்கு பார்த்தீங்களா? ஓட்டு மேல அத்த பெரிய மரங்க. சரியான பெரிய மரம் முளைச்சிருக்கு. நான் ஒரு வீட்டு கூரை மேல இவ்வளோ பெரிய மரம் முளைச்சிருக்கிறத நான் இங்கே தாங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அது மட்டும் இல்லை, நிறைய செடி எல்லாமே அந்த ஓட்டு மேல முளைச்சிருக்குங்க. அந்த ஓடு வந்து மண்ணால தான் கலவை பண்ணி செய்வாங்க பார்த்தீங்களா? அதனால ஏதோ ஒரு விதை பறவைகள் மூலம் எச்சத்தில் வர்றது அப்படியே அது முளைச்சிருக்கலாம் ரைட்டு. இவ்வளோ பெரிய மரங்க. சரி. அது வந்து பூமிக்குள்ளேருந்து முளைச்சு வந்துருச்சா? இல்ல ஓட்டு மேலேயே முளைச்சு வந்துச்சா என்னன்னு தெரியல. அது வேர் எங்கே ஓடு இருக்குன்னு தெரியல. அதை பார்க்கறதுக்கான எந்த வீட்டுக்குள்ள போறதுக்கான எந்த ஒரு வழியுமே இல்லையே. சென்னையில இப்படி ஒரு வீட்டை பார்த்து நான் ரொம்பவே ஆச்சரியப்பட்டேங்க. அதான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஷேர் பண்ணிட்டேங்க. சரிங்க, எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். டாடா, பை பாய்ங்க.